ஒரே ஒரு ஃபோட்டோவை வைத்து நம்ம விரும்பிய நபரை வசியம் செய்யும் ஒரு பரிகாரத்தை பற்றி இன்றைக்கான வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நினைத்த நபர் அப்படின்னு சொல்லி சொன்னால் உண்மையாக பழகி மன ரீதியாகவோ உடல் ரீதியாகவோ நல்லா பழகிட்டு நம்ம கிட்ட இருந்து விலகி இருக்கிறவங்க இல்லை விலகி போகிற மாதிரி சூழ்நிலையில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் இந்த பரிகாரத்தை நீங்கள் பயன்படுத்துங்க. வேறு எந்த ஒரு தவறான விஷயத்துக்கும் பயன்படுத்தாதீங்க. இந்த பரிகாரம் தொடங்குறதுக்கு வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையில ஒரு சுக்கிரவார சுக்கிரவாரம் பாருங்கள். அந்த கேலண்டரில் இருக்கும், இல்லை மொபைல் ஃபோன்ல எல்லாம் கூட அந்த டெய்லி கேலண்டரில் ஆப்பிள் பார்த்தீங்கன்னா அதில் அந்த ஓரைகள் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. சுக்கிர ஓரையில் ஃபோட்டோ எடுத்துக்கின்னு இது கூட பார்த்தீங்கன்னா பச்சை கருப்பூர் ஒரு மூணு துண்டு எடுத்துக்கோங்க. அது கூட ஒரு மூணு கிராம்பு, இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஏலக்காய், இது மூணையும் சேர்த்து இந்த ஃபோட்டோ இதெல்லாம் வச்சு என்ன பண்ணணும்னா முன்பக்கமாக அந்த முகம் இருக்கிற மாதிரி இடத்துல என்ன பண்ணணும்னா நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை நீங்கள் அந்த ஃபோட்டோ மேலே எழுதணும். எழுதி பதினோரு நாள் நீங்கள் தினமும் இதை நீங்கள் செய்யணும். இதுக்கு உண்டான மந்திரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஓம் நமோ பகவதி இன்னார் எனக்கு வசிய வசிய நமக நூற்றி எட்டு முறை சொல்லி மனசில் நினச்சிக்கின்னு நீங்கள் ஒரு பதினோரு நாள் இந்த பரிகாரத்தை நீங்கள் பண்ண வந்தீங்கன்னா பிரிஞ்சு போகிற மனப்பக்குவத்தில் இருக்கிறவங்களும் சரி, இல்லை இதுக்கு முன்னே பிரிஞ்சு இருக்கிறவங்களும் சரி, உங்ககிட்ட பேசவோ பழையபடி உங்ககிட்ட பழகவோ செய்வாங்க.